தமிழக பெற்றோர்களுக்கு, தமிழக மக்களுக்கு, தமிழக மாணவர்களுக்கு வணக்கம். ராமசுப்ரமணி, ஃபார்மர் ஐஜி, இப்ப எம்டி வீரியான்டெக். உங்களை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கோட நிகழ்ச்சியோட பர்பஸ எஜுகேஷனை அஃபோர்டபுள் ஆக்கணும். நீட்டுன்றது ஒரு பெரிய விஷயமா நினைக்கக்கூடிய நிலைமை இருக்கு. நீட்டு மட்டும் இல்ல, இன்னும் மற்ற எஜுகேஷனையும் அஃபோர்டபுள் ஆக்கணும். அரசு மிகப்பெரிய சப்போர்ட் செய்து எங்களை மாதிரி கம்பெனிஸும் அவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்பு என்ன அப்படின்னு யோசிக்கிறப்ப, லட்ச லட்சமா செலவழிச்சு நீட்டுக்கு படிக்கக்கூடிய நிலைமையில அஃபோர்டபுளா அவங்களால முடியக்கூடிய, பெற்றோரால் முடியக்கூடிய அளவிற்கு, அந்த அளவிற்குள்ள பணத்திலேயே சிறப்பான கல்வி, high education, deep education, virtual reality, augmented reality இதெல்லாம் கோஆர்டினேட் பண்ணி வீடியோஸ், ஆடியோஸ், எம்சிக்யூஸ், பத்தாயிரம் எம்சிக்யூஸ் இதெல்லாம் சேர்த்து ஒரே காம்பேக்டா மூணு பிசிக்கலான புக்ஸோட அஃபோர்டபுளான ஒரு காஸ்ட்ல கொடுக்கணும். இது எல்லாருக்கும் ரீச் ஆகணும். அஹ் பணக்காரங்க ஏழைன்னு இல்லாம எல்லா மாணவருக்குமே ரீச் ஆகணுன்ற பர்பஸ் தான் இதை கொண்டு வந்திருக்கோம். இது வந்து ரொம்ப எளிதாக ஈஸியாக புரியுற மாதிரி, நம்ம நண்பர்கள்லாம் சொன்ன மாதிரி கேமிஃபிகேஷனா ஒரு படமா மனசுல நிக்கிற மாதிரி இதை கிரியேட் பண்ணியிருக்கோம். ஒரு கதையா இதை கிரியேட் பண்ணி மனசுல நிக்கிற மாதிரி கொண்டு வந்திருக்கோம். த்ரீ டில பாக்குற மாதிரி மனசுலயே நிக்கிற மாதிரி கொண்டு வந்திருக்கோம். ஈஸியா புரியுற மாதிரி கொண்டு வந்திருக்கோம். பன்னெண்டு புக்கு படிக்கிறத மூணு புக்ல படிச்சாலே போதுன்ற அளவுக்கு முக்கியமானது மட்டும் அதுல கொண்டு வந்திருக்கோம். அந்த த்ரீ டிலையும் விர்ச்சுவல் பாக்குறப்ப அது மனசுல விட்டு மாற மாறவே மாறாது, மறையவே மறையாது. தொண்ணூறு பெர்சன்ட் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். நார்மலா எடுக்கக்கூடிய அஹ், ஒரு முப்பது பெர்சன்ட் இருபது பெர்சன்ட் நிக்கக்கூடிய மனசுல தொண்ணூறு பெர்சன்ட் நிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். அதுதான் இதோட பர்பஸ். இது வந்து நிறைய ரீச் ஆகணும். அதாவது கவர்மெண்ட் நிறைய வாய்ப்புகள் ஏற்படுத்துது, நிறைய இருக்கு. இருபத்தி ரெண்டு லட்சம் பேர்ல லட்சத்தி இருநூறு தான் இந்தியா முழுசு இருக்கக்கூடிய சீட்ஸ், மெடிக்கல் சீட்ஸ். இதுல கவர்மெண்ட் சீட்ஸ் அப்படின்னு கணக்கு வச்சா ரொம்ப கம்மியா இருக்கு. அந்த கம்மியான மதுல சிறப்பான மார்க் வாங்கினா கவர்மெண்ட் கோட்டால குறைஞ்ச பணத்துல அ- நல்ல காலேஜ்ல சேர்க்கலாம். குறைஞ்ச பணத்துல, அதாவது முப்பதாயிரம் நாற்பதாயிரம் இருந்தா போதும், ஒரு லட்சம் இருந்தா போதும், கவர்மெண்ட் ஸ்கூல் காலேஜ்ல எம்பிபிஎஸ் படிக்க முடியும். கொஞ்சம் அதிகமான ரேங்க், அந்த நீட்ல ரேங்க் வந்து கம்மியாயிடுச்சு, மார்க் அதிகமாக எடுக்க முடியலைன்னா பிரைவேட் காலேஜில் சேர்றப்ப அதிகமான பணம் செலவழிக்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா படிக்கிற காலத்துல ஒரு ஹாஃப் அன் அவர் எக்ஸ்ட்ரா ஒரு நாளைக்கு ஒன் ஹவர் எக்ஸ்ட்ரா படிச்சுட்டாங்கன்னா மிகப்பெரிய பணத்தை அவங்களுக்கு, அவங்க பெற்றோர்களுக்கு, அவங்க சார்ந்தவர்களுக்கு சேவ் பண்ண முடியும். அந்த சேவிங்க்கு என்ன வாய்ப்பு, லட்சங்களை சேவிங்க்கு என்ன வாய்ப்புன்றதுக்கு தான் இந்த புக்கை கிரியேட் பண்ணியிருக்கோம், ஈஸியா புரியுற மாதிரி. இது வந்து குடும்பத்துக்கு பாரத்தையே குறைக்கும், அவங்களோட உறவினர்களுக்கு பாரத்தையே குறைக்கின்ற மாதிரி இருக்கும். தமிழகத்துக்கும் மாணவர்களுக்கு இது பெரிய சப்போர்ட்டா இருக்கும். அவங்க வந்து நீட்டுன்னு நினைச்சாங்கன்னா தாமு சொல்லுவாரு, முதல் முயற்சி முழு வெற்றி அப்படின்னு. அது மாதிரி இது உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஒரே இதுல வந்து பாஸ் பண்ண முடியும். நீட்டுக்காக பிரேக் எடுத்து படிக்கக்கூடிய நிலைமையில தான் பொதுவா இப்ப இருக்கு. ஏன்னா நீட்டுக்கு அகாடமிக் படிக்கிறப்பயே அந்த வருஷம் படிக்க முடியாது, ஒரு பிரேக் எடுத்து அடுத்த வருஷம் தான் எழுதணும் அப்படின்னு நிலைமையில இருக்கு. அப்படி இல்லாம நீட்டுக்கு படிக்கிறது பிளஸ் டூ படிக்கிறப்பயே, பிளஸ் ஒன் பிளஸ் டூ படிக்கிறப்பயே படிக்கலாம். ஏன்னா இது செல்ஃப் லேர்னிங்கா கொண்டு வந்திருக்கோம். புக்கை படிக்கிறாங்க, இதையும் படிக்கிறாங்க, இது சைட்ல பாக்குறாங்க. ஒரு half an hour one hour per day spend பண்ணாலே அதே வருஷமே நல்ல மார்க்கோட நீட்டை பாஸ் பண்ண முடியும் அப்படின்றதுதான் எங்களோட கான்செப்டா பிளான் பண்ணியிருக்கோம். அந்த குறிக்கோள தான் பண்ணியிருக்கோம். என்ஜாயபிளா இருக்கணும், எஜுகேஷன் வந்து என்டர்டெய்னிங்கா இருக்கணும், சக்சஸ் பண்ணணும், மாணவர்கள் வெற்றி பெறணும். மாணவர்களோட வெற்றி தான் நோக்கம். அந்த வெற்றிக்கான வாய்ப்பை இது ஏற்படுத்தியிருக்கோம். அஃபோர்டபுளா அஃபோர்டபுளான்றதுதான் எங்களோட மெயினான ஒரு தீமா வச்சிருக்கோம். அதற்காக இது வந்து நிச்சயமா ஒரு பெரிய ரீச் ஆகும், ரீச் ஆகணும். இதை வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணாங்கன்னா எளிதாக நிறைய பேர் தமிழ்நாட்டுல இருந்து நிறைய டாக்டர்ஸ் ஆவாங்க. இது அடுத்த லெவல்ல இப்ப இங்கிலீஷ்ல இப்ப கொண்டு வந்திருக்கோம். அடுத்த லாங்குவேஜ் தமிழ்லையும் மற்ற லாங்குவேஜையும் கொண்டு வரதுக்கான ஏற்பாடுகள் பண்ணியிருக்கோம். இன்னும் அது விரைவில் ஒரு ரெண்டு மூணு மாசத்துல பண்ணுவோம். எங்களோட எஜுகேஷன் பிளாட்ஃபார்ம் வந்து பிளாட்ஃபார்ம் கிரியேட் பண்றதுதான் பெரிய வேலை. அதை கிரியேட் பண்ணிட்டோம். அடுத்த லெவல்ல வந்து ஜேஇக்கும் அடுத்ததுக்கும் ஐஐடி ஆஸ்பிரன்ஸ் இவங்களும் கூட உதவி பண்ண மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். இது வந்து நண்பர்கள் கேட்ட மாதிரி ஒரு சில இப்ப பிரஸ் நண்பர்கள் கேட்டாங்க, அவங்களுக்கு எவ்வளவு குறைச்சு கொடுக்க முடியும். நாங்க வந்து ஏற்கனவே சொன்னதா காஸ்ட்டுக்கு தான் பண்ணாலும் கூட அதுலயும் வந்து ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்துறதுக்கான முயற்சி பண்ணியிருக்கோம். காவல்துறை நண்பர்களுக்கு, காவல்துறை ஃபேமிலியில இருக்கக்கூடிய பையன் பொண்ணு அப்படின்னா அவங்களுக்கு வந்து மேக்சிமம் கன்செப்ட் கொடுக்கறதுக்கான முயற்சிகள் பண்ணியிருக்கோம். தாமுவே சொல்லியிருக்காரு, நடிகர்கள் அவர் எங்களுக்கு அம்பாசிடரா இருக்காரு, அவரு சொன்னதையும் கன்சிடர் பண்ணி அது எப்படி பண்றதுன்னு பிளான் பண்ணிடுவோம். நிச்சயமாக வந்து படிப்பை, எளிதான படிப்பை, நல்ல படிப்பை, ஒரு ஹை டெக்னிக்கல் படிப்பை எளிதாக கொண்டு போகணுன்றதான் பர்பஸ்ன்றதை மட்டும் மனசுல வச்சு நாங்க இதை கிரியேட் பண்ணியிருக்கோம். எங்க கூட திரு நந்தகோபால் ஐஏஎஸ்லாம் எங்க கூட இருக்காங்க, திரு ஜெகதீசன் இருக்காங்க, திரு பாலசரவன் இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து எங்களுக்கு உடனிருந்து இதை கிரியேட் பண்ணி கொண்டு போறதுக்கான துணை நிற்கிறாங்க. இது மிகச் சிறப்பாக போய் சேரும். நிச்சயமா மாணவர்களுக்கு மிக பயனுள்ளதாக அமையும்ன்றதுல சந்தேகம் கிடையாது. தமிழ்நாடு இருக்கக்கூடிய அத்துணை நீட்டுக்காக நினைக்கக்கூடியவங்க டாக்டர் ஆகணும் சின்ன மனசுல இருந்தா கூட தைரியமா வந்து இதை எடுத்துக்கிட்டாங்கன்னா போதும், நிச்சயமா பெரிய வெற்றி பெறுவாங்க அப்படின்ற உறுதியை மட்டும் என்னால சொல்ல முடியும். உறுதியாக நீட்ல நல்ல மார்க் வாங்கக்கூடியது, எளிதாக அந்த மார்க் வாங்கக்கூடிய வாய்ப்பு இது ஏற்படுத்துன்றதை மட்டும் ஒரு கான்பிடண்டான ஒரு உறுதியை கொடுத்துட்டு உங்க பிரஸ்காரங்க எல்லாருக்கும் தமிழக மக்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
So I'm very happy, sir, for inviting me here. I wish you all good luck, uh, more success uh, for the growth of your company. And also, I congratulate and I also wish very good luck to Mister Sudar, a young youngster, and he has a lot of knowledge. நான் நேற்று பேசும்போது அவருக்கு நிறைய நாலேஜ் இருக்குது, நிறைய டெப்த் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. ஸோ யங்ஸ்டர்ஸ்க்கு வேண்டியது இப்போ நவடேஸ் டெப்த் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங், அந்த கிளாரிட்டி இருக்கணும் அந்த சப்ஜெக்ட் என்ன நம்ம பண்ணிட்டு இருக்கோம் அது. In fact, the noble cause is uh, uh, shooting uh, ahead, and uh, I really good luck. I will support you always with your
பேசும்போது, டாக்டர் பேசும்போது கூட அவருடைய பேச்சுல ரொம்ப குழந்தைத்தனம், ஒரு டாக்டர் மாதிரி இல்லை அவர். அவருடைய பிஹேவிங், இந்த ஸ்டேஜில் இருக்கிற அவருடைய பெர்ஃபார்மன்ஸ், பாடி லாங்குவேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இது வீட்டு ஃபங்க்ஷன் மாதிரியே நடக்குது இந்த ப்ரெஸ் மீட். அவருக்குள்ள இருக்கிற அந்த கிராட்டிடியூட பார்க்க முடியுது. ஒட்டுமொத்த நன்றி உணர்வின் அடையாளம் தான் இந்த புத்தக வெளியீட்டுக்கான ஒரு விழா. அதை தான் நான் சுதர்கிட்ட சொன்ன ஆரம்பத்திலேயே, எங்களை போன்ற கல்வியாளர்களோ இல்ல நடிகர்களோ இல்ல பெரிய பெரிய அதிகாரிகளோ இந்த புத்தகத்துக்குள்ள போய் இதை வெளியிடுறதை விட ஒரு டாக்டர் தான் இதை உணர்ந்து வெளியிடணும்னு அப்பவே சொன்னேன். அதுக்குண்டான டைம் இப்பதான் வந்திருக்கு. அதுவும் அவருக்கு ரொம்ப தெரிஞ்ச ஃபேமிலி டாக்டர். ஸோ ஒரு மருத்துவருக்கு தான் தெரியும் உடல் கூறுகளை பத்தி, அனாட்டமி பத்தி, பிசியாலஜி பத்தி, பேத்தாலஜி பத்தி எல்லாம் அவங்களுக்கு தான் தெரியும். எப்படி ஒரு காவல்துறை நண்பர் ஒரு மனிதன் கிட்ட இருந்து மனிதனை காப்பாத்துறதுக்காக ஒரு லா அண்ட் ஆர்டர் மெயின்டைன் பண்றாரோ, அவர் கிரிமினல் கிட்ட இருந்து காப்பாத்துறாரு, டாக்டர்ஸ் கிருமி கிட்ட இருந்து காப்பாத்துறாங்க. ரெண்டு தான் டிஃபரன்ஸ் சொல்றேன். இப்படி ஒரு ஒரு எடெக்ஸால வந்து மாணவனை நோக்கியும் ஆசிரியரை நோக்கியும் பெற்றோரை நோக்கியும் இது செல்வதற்காக ஒரு மருத்துவர் முன்னின்று ஒரு நண்பரா இதை முன்னெடுத்து நடத்துறதுக்கு அவருக்கு நான் வாழ்நாள் நன்றி சொல்றேன். இதை போய் மாணவனை போய் சேரணும். நோவாம நோம்பு கும்பிடணும்னா மருத்துவ படிப்புக்கு போகணும்னா இஷ்டப்பட்டு மாணவர்கள் டாக்டர் ஆகணும்னு இஷ்டப்பட்டுட்டீங்கன்னா தயவுசெய்து எடெக்ஸாருக்குள்ள போங்க. நீங்க போயே தீரணுங்கிறது என்னுடைய பணிவான வேண்டுகோள். ஆனா அதுக்கு ஒரு விலை இருக்கு. அந்த விலையை நான் குறைச்சி இன்னும் கொஞ்சம் குறைச்சி பொதுமக்களுக்கு இந்த மாணவர்களுக்கு போய் சேர வேண்டும் என்று நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய சூழல்கிட்ட சில பேர் முன் வந்து பண உதவி செய்து இதை மாணவர்களுக்கு போய் சேரணும்னு நினைக்கிறீங்களா? அவங்களெல்லாம் கைத்தட்டல் கொடுங்க, அவங்களாம் நம்ம பாராட்டணும். ரொம்ப கரெக்டான ஒரு கொடை வள்ளல் செய்யறாங்க. அதே மாதிரி பத்திரிகை நண்பர்களும் காவல்துறை நண்பர்களுக்கும் இந்த புத்தகம் வந்து எளிமையான முறையில் போய் சேரணும் அக்கறை எடுத்திருக்கீங்க. எங்க நடிகர் குடும்பத்துக்கும் இது நடிகர் எளிமையா போய் சேரணும் அப்படிங்கிறது நானும் கேட்டுக்கிறேன். உயர்ந்த லெவல்ல சம்பளம் வாங்குறவங்களுக்கு இல்ல, தாழ்ந்த நிலையில சம்பளம் வாங்குற நடிகர்கள் இருக்காங்க. அவங்களுடைய மாணவர்களும் டாக்டருக்கு படிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அவங்களுக்கும் உதவி செய்யுமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.